அன்பு குட்டீஸ், மாலை நேரமானதும் நிலா மெதுவாக எட்டிப் பார்க்கிறதா? அந்த நிலா வெளிச்சத்தில் தூங்குவதற்கு முன்பு ஒரு அழகான கதை கேட்கிறீர்களா? ஒரு அழகான சிறிய கிராமத்தில் அருண் என்றொரு சுட்டிப் பையன் இருந்தான். அவனுக்கு உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் பற்றி தெரிந்து கொள்ள ரொம்ப ஆசை. எதை பார்த்தாலும் கேள்வி கேட்பான். ஒரு நாள் அருண் தோட்டத்திலே விளையாடிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அடடா, மரத்திலிருந்து ஒரு மாம்பழம் கீழே விழுந்திருந்தது. ஆனால் இது சாதாரண மாம்பழம் இல்லை குட்டீஸ். அது தகதகவென்று ஒளி வீசியது. மின்மினிப் பூச்சி போல, குட்டிச் சூரியன் போல பளபளத்தது. அருணுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த மாம்பழம் எங்கிருந்து வந்தது? யோசித்துக் கொண்டே அவன் அந்த மாம்பழத்தை எடுத்துப் பார்த்தான். அது எங்கேயோ மேலே ரொம்ப தூரத்திலிருந்து விழுந்திருக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆம், அது தேவலோகத்தில் இருந்து வந்திருக்க வேண்டும். அந்த மாம்பழம் நம் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் தரும் காமதேனு என்றொரு தேவலோகப் பசுவிடமிருந்து வந்தது. அந்த காமதேனுவுக்கு இந்த மாம்பழம் ரொம்ப முக்கியம். இந்த மாம்பழத்தை எப்படியாவது காமதேனுவிடம் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று அருண் முடிவு செய்தான். மாம்பழத்தை பத்திரமாக எடுத்துக்கொண்டு அருண் தன் பயணத்தைத் தொடங்கினான். மேகங்களுக்கு அப்பால், நட்சத்திரங்களுக்கு நடுவில் மிகவும் உயரமான இடத்திற்குச் செல்ல வேண்டும். அவனது துணிச்சலும் உதவும் மனதும் அவனுக்குப் பாதையாக அமைந்தது. அருண் மெதுவாக மேலே சென்றான், சென்றான். அங்கே காமதேனு பசு தன் கண்கள் நிறைய அன்போடு அருணை பார்த்தது. அருண் அந்த ஒளி வீசும் மாம்பழத்தை திருப்பிக் கொடுத்ததும் காமதேனு மகிழ்ச்சியால் தன் வாலை ஆட்டியது. அருணின் நல்ல மனதால் மாம்பழம் அதன் இடத்தைச் சென்றடைந்தது. பார்த்தீர்களா குட்டீஸ், எவ்வளவு நல்ல கதை!
இது போன்ற கதைகளை கேட்க எங்களுடைய பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.